Vijay டிவியில் ஒளிபரப்பாகிய நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமான Naveen 2வது திருமணம் செய்ய முயன்றதாக அவரது முதல் மனைவி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். சென்னை கொடுங்கையூரைச் சேர்ந்த Naveen விஜய் டிவியின் Kalakka Povathu Yaaru என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமானார். இதன் மூலம் அவருக்கு பட வாய்ப்புகளும் கிடைத்தது. இந்த நிலையில் இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு திவ்யா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பிறகு நிகழ்ச்சியில் பங்கேற்று இவருக்கு பெயரும் புகழும் கிடைத்தது. ஆனால் Naveen தற்பொழுது தனது முதல் திருமணத்தை மறைத்து மலேசியாவை சேர்ந்த கிருஷ்ணகுமாரி என்ற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளார். இதையடுத்து இவர்களுக்கு திருமணமும் நடைபெற இருந்தது. இதனை அறிந்த நவீனின் முதல் மனைவி திவ்யா தனது திருமண பதிவு சான்றிதழை எடுத்துக்கொண்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து நேற்று நவீனின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை போலீசார் தடுத்து நிறுத்தினர். மேலும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அவரிடம் விசாரணை செய்து வருகின்றனர்.